அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் street food மோமோஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் பன்னீர் மோமோஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மோமோஸ்லேயே vegetable momos, chicken momos, paneer momos எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து பன்னீர் வச்சு தான் நம்ம மோமோஸ் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பன்னீர் செய்கிறதுக்கு 6 லிட்டர் பால் காய்ச்சிக்கலாம். பால் எப்படி காய்ச்சணுன்னா ஒரு கொதி வந்த உடனே சிம்மில் வச்சுடுங்க. அது திரைய வைக்கிறதுக்கு வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்க்குறப்ப நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்குங்க. இப்போ நான் வினிகர் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூனாக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. அப்புறம் மூணாவது 2 ஸ்பூன் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ மூணாவது ஸ்பூன் சேர்த்துருக்கேன். குறைஞ்சது 4 ஸ்பூன் சேர்க்குற மாதிரி வரும். இப்போ 3 ஸ்பூன் சேர்த்துட்டேன், இன்னுமே தெரியல. இப்போ 4வது ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு வந்துட்டுருக்குது. தண்ணி தனியாக, பால் தனியாக தெரிஞ்சு பிரிஞ்சு தனியாக வந்துடும். இப்போ பாருங்கள், பன்னீர் பிரிஞ்சு தனியாக வருது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி பால் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு. ஒரு பவுலில் வடிகட்டியை வச்சு அது மேலே ஒரு சுத்தமான துணியை, வெள்ளை துணியை போட்டுக்கிறேன். அதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டின தண்ணி, இந்த தண்ணி வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இது வந்து ரசம் வைக்கலாம், சூப்பு வைக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சத்து, நிறைய சத்து இருக்கிறது. ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கக்கூடியது. இது வேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சாதாரண நார்மல் வாட்டரை ஊற்றி அதை கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் இருக்கிற புளிப்பு சுவை, அந்த வினிகரோட ஸ்மெல் வரும். அதையெல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. நல்லா புழிஞ்சி எடுத்துகிட்டு இன்னொரு வாட்டி கழுவி எடுத்துக்கிறேன். 2 வாட்டி கழுவி எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம வீட்டிலேயே பன்னீர் நல்லா ரொம்ப ஈஸியாகவே நல்லாவே செய்யலாம். நீங்கள் கடையில் போய் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. ஏதாவது ஒரு ரெசிபி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மொதல் நாளே இதை ரெடி பண்ணி நீங்கள் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இது கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சா தான் நல்லா செட் ஆகி வரும். சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சி எடுத்துருங்க.
பாருங்கள், சூப்பரான பன்னீர் நமக்கு கிடச்சிருச்சு. 1/2 லிட்டர் பாலில் கிடச்ச பன்னீர் இது. ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா அமுக்கி விட்டு வச்சுருங்க. அவ்வளோதான். மூடி இதை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். அடுத்தது ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிறேன். 2 கப் மைதா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சேர்த்துங்க. இதில் 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய்யும் நல்லா மாவோட ஒன்றா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். தண்ணிலாம் எதுவும் அளவுலாம் கிடையாது. மாவு எந்த அளவுக்கு தண்ணி இழுக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணியாக ஆக்கிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சுக்குங்க. போதும், இதுக்கு மேலே நான் தண்ணி சேர்க்க மாட்டேன். பாருங்கள், மாவு சேர்ந்து வந்துருச்சு. நல்லா கரெக்டான பக்குவத்தில் மாவு ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், நல்லா சாஃப்டாக மாவு நல்லா வந்திருக்கு. அதை மூடி ஒரு 1/2 அன் ஹவர் ரெஸ்ட் இருக்கட்டும். நேற்று செஞ்சு வச்ச பன்னீர் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா செட் ஆகி கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை எல்லாத்தையும் துருவி வச்சுக்கலாம். இதே மாதிரியே துருவி வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையுமே துருவிட்டேன். ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு என்னென்ன நான் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கேரட்டு, பாதி கேப்சிகம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பல் பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை, ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் திருவி வச்ச பன்னீர் வச்சுருக்கேன்.
இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்ச இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதை கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்ச பூண்டையும் சேர்த்துக்கிறேன். கூடவே கட் பண்ணி வச்ச வெங்காயம் அதை கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிறேன். அப்புறம் கட் பண்ணி துருவி வச்ச கேரட்டு சேர்த்துக்கிறேன். அது ரெண்டு பரட்டு பரட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்ச கேப்சிகம் சேர்த்து எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. அதாவது இந்த வெஜிடபிள் எல்லாம் வேகிற வரைக்கும் வதக்குங்க. அப்புறம் கூடவே கட் பண்ணி வச்ச மிளகாயும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அதனால் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இந்த காய் வேகிற வரைக்கும் வதக்குங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாம், எண்ணெயிலேயே வதங்கட்டும். அவ்வளோதான். இப்போ அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. அது சும்மா ரெண்டு பரட்டு பரட்டுனா போதும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா சேர்த்துங்க, இல்லைன்னா சாதாரண மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். உங்கள் காரம் தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் காஷ்மீர் மிளகாய் இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட சேர்த்துக்குங்க. அப்படி மிளகாவே வேணான்னு சொன்னால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம திருவி வச்ச பன்னீரை இதில் கூடவே சேர்த்துக்கலாம். அந்த காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கூடவே அந்த பன்னீரை சேர்த்துக்கிறேன். பன்னீர் சேர்த்த பிறகு பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டஃபிங் தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். லாஸ்ட்டாக மல்லி இலையை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மோமோஸ்க்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ மோமோஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கலாம். சப்பாத்தி கட்டையில் வச்சு சப்பாத்தி மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் எந்த அளவுக்கு தேய்க்கிறேங்கிறத பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனே வரும். இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ வந்து 2.5 ஸ்பூனு ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம புடவைக்கெலாம் ஃப்ளீட்ஸ் வைப்போம்ல, அதே மாதிரி சுருக்கி சுருக்கி இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரியே வச்சுட்டு வாங்க. அதை ஒன்றா சேர்த்துட்டு மிச்சம் இருக்கிற எக்ஸஸாக வர மாவை கிள்ளி எடுத்துருங்க. அவ்வளோதான், மோமோஸ் ரெடி ஆகிடுச்சி. எல்லா மாவையுமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு ஸ்டீமரில் வச்சு நம்ம ஆவியில் வச்சு வேக வைக்க போகிறோம். நான் வந்து இட்லி சட்டியில் தான் வச்சுக்கிறேன். உங்களோட ஸ்டீமர் இருந்தால் வைங்க, இல்லைன்னா இட்லி பாத்திரத்துலேயே வைக்கலாம். அந்த இட்லி குழியில் வந்து நான் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு வாழை போட்டு கூட வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். என்னோடய இட்லி பாத்திரத்தில் வந்து ஒட்டாமே வரும். நீங்கள் ஒட்டும்னு நீங்கள் பயந்தீங்கன்னா வாழை இலை போட்டு நீங்கள் வைங்க. மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சாலே போதும். ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க. அவ்வளோதான், சூப்பரான street food நம்ம வீட்டிலேயே செஞ்சிட்டோம். இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு மோமோஸ் சட்னி தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து சட்னி செய்யலை, நான் வந்து டொமேட்டோ சாஸ் தான் வச்சுருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான பன்னீர் மோமோஸ் ரெடி.
அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. புதிய சுவையுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.